Tube Tamil வணக்கம். ஈரானில் நடைபெற்ற இராணுவ அணிவகுப்பில் கமிகஸ் என்கின்ற ஆளில்லா விமானம் அணிவகுப்பில் பங்கேற்றது. 4000 கிலோமீட்டர்கள் தொலைவில் சென்று தாக்கக்கூடியதாக இது இருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த தெஹிரான் அணிவகுப்பானது 1980-88 வரை ஈராக் ஈரானுக்கு இடையே நடைபெற்ற போரின் ஞாபகார்த்தமாக வருடம்தோறும் நடைபெற்று வருவதாகும். இந்த நிகழ்வில் ஈரானினுடைய அதிபர் மசூத் பெசஸ்கியானும் கலந்து கொண்டார். ஈரானினுடைய புதிய அதிபர் நெகிழ்வான ஒருவர் என்று கூறப்படுகின்றது. ஆனால் கடந்த 16ஆம் தேதி செப்டம்பர் அன்று ஈரான் தன்னுடைய ஏவுகணை தயாரிப்பு நிகழ்ச்சி திட்டத்தை ஒருபொழுதும் கைவிடாது என்று கூறியிருக்கின்றார். காசாவில் ஹமாஸ் அமைப்பு தாக்குதலுக்கு உள்ளான பொழுது அவர்களிடம் ஏவுகணை கட்டமைப்பு இல்லாத காரணத்தினால் தான் பெரும் பாதிப்புகளை சந்தித்தார்கள். அத்தகைய ஒரு நிலையில் வான் தாக்குதல்களை சந்தித்து அதை எதிர்த்து தகர்க்க முடியாத நிலையில் ஈரானும் நெருக்கடியாக இருக்க முடியாது. அதை செய்யாமல் இருந்தால் எதிரிகள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்பது எமக்கு தெரியும். அதை நாம் சிறப்பாக செய்வோமாக இருந்தால் எதிரிகள் மாறாக கோபமடைவார்கள் என்பதும் தமக்கு தெரியும் என்று கூறியிருந்தார். எனவே ஈரான் ஆயுத ரீதியாக பலத்துடன் வருவதுதான் எதிரிகளை பின்வாங்க வைப்பதற்கான ஒரே வழியே அல்லாமல் ஈரான் ஆயுதங்களை அதிநவீனமயப்படுத்தாமல் விடுமாக இருந்தால் எதிரியை திருப்திப்படுத்துவதற்காக ஈரான் ஆயுத பலத்தை குறைத்தால் அதே எதிரியினால் ஈரானுக்கு அழிவு வரும் என்கின்ற பொருளை அவருடைய உரை எடுத்து விளம்புவதாக இருந்தது. ஈரானை நிராயுத பாணியாக்க வேண்டும் என்றும் அணுகுண்டு இல்லாத நாடு, ஏவுகணை இல்லாத நாடு என்று ஈரான் இருக்க வேண்டும் என்றும் உலகம் விரும்புகின்றது. அத்தகைய ஆசையுள்ள உலகம் ஈரான் நாட்டிற்குள்ளே தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்ற இஸ்ரேலையும் நிராயுத பாணியாக்க வேண்டும் என்று ஏனோ கூற மறுக்கின்றது. இஸ்ரேலுக்கு ஒரு நியாயம், ஈரானுக்கு ஒரு நியாயம் என்ற மாற்றாந்தான் மனப்பான்மையில் உலகம் இருக்கின்றது என்றும் அவர் கூறினார். 69 வயதுடைய நவீன ஈரானிய அதிபர் பெசஸ்கியானுடைய கருத்துக்கள் இவ்வாறு இருந்தன. இந்த நிலையில் ஈரான் ஆளில்லா விமானங்கள், ஏவுகணைகள் உற்பத்தியில் அதி உச்சத்தை தொட்டு கொண்டு இருக்கின்றது. ஈரானினுடைய இந்த ஆயுதங்கள் ரஷ்யாவிற்கு ஏற்றுமதியாகி கொண்டும் இருப்பது கவனிக்கத்தக்கது. இதற்கிடையில் இஸ்ரேல் லெபனானில் நடத்திய எலக்ட்ரானிக் தாக்குதல் காரணமாக மரணித்தோர் எண்ணிக்கை 70 தொட்டிருப்பதாக லெபனான் அரசு அறிவித்திருக்கின்றது. இனிமேல் இத்தகைய செயல்களை எடுக்கும் வழியில் இறுதி முடிவை உறுதியாக லெபனான் எடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்று அந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை மந்திரி பாசம் மௌலவி கருத்துரைத்திருக்கின்றார். இது போன்ற அச்சுறுத்தல் தமக்கு வருவதை தடுக்காது இனியும் தாக்குதலில் இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்க முடியாதென்றும் அவர் ஐக்கிய நாடுகள் சபையில் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலினுடைய இது போன்ற எச்சரிக்கை அற்ற நினைத்த நேரத்தில் நினைத்தவாறு நடத்துகின்ற தாக்குதல்களை ஒரு நாடு என்கின்ற முறையில் தடுப்பதற்கு தாம் புதிய வலையாக்கம் ஒன்றை உருவாக்க இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்போது மரண எண்ணிக்கை 70ஆக உயர்ந்து வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சைக்கு உள்ளாகி இருப்பவர் தொகை 2078ஆகவும் இருக்கின்றது. இத்தகைய செயல் இன்னொரு தடவை நடைபெறுவதை தடுக்க வேண்டிய பொறுப்பு லெபனானுக்கு இருக்கின்றது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். மறுபுறம் ஹிஸ்புல்லாவினுடைய இன்னொரு கமாண்டரும் மரணமடைந்திருப்பதாக ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. அகமட் வாஹ்பி என்கின்ற படைத்துறை தலைவரே அவராகும். இவர் ஹிஸ்புல்லாவினுடைய ரெட்வான் படை பிரிவினுடைய முக்கிய தலைவர் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னதாக ஹிஸ்புல்லாவினுடைய இன்னொரு கமாண்டர் ஆகிய இப்ராஹிம் அக்லீசனுடைய மரணம் காலை வெளியாகி இருந்தது. இந்த தாக்குதலில் இஸ்ரேல் 10 பேர் மரணமடைந்ததாக கூறியிருந்தது. ஆனால் ஹிஸ்புல்லா இப்பொழுது உண்மைகளை மறைக்காமல் குறைக்காமல் மொத்தம் 14 பேர் மரணம் என்று கூறியிருக்கின்றது. இதில் இறந்த இப்ராஹிம் அக்லீஸ் ஹிஸ்புல்லாவினுடைய முதல் தர 5 கமாண்டர்களில் ஒருவராகும். 1983ஆம் ஆண்டு அமெரிக்காவினுடைய தூதராலயத்தில் நடத்திய தாக்குதலில் 60 பேர் வரை மரணமடைந்த சம்பவத்திற்கு பின்னால் இவர் இருப்பதனால் இவரை கைது செய்து உயிருடனோ பிணமாகவோ தருபவர்களுக்கு 7 மில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் பரிசாக தரப்படும் என்று அமெரிக்கா அறிவித்திருந்ததும் முக்கிய விடயமாகும். அதேவேளை இஸ்ரேலினுடைய இந்த செயல் பிராந்திய போரொன்றை உருவாக்கப் போகின்றது என்று லெபனானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா போவுல் ஹபீப் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களை மதிக்காது தான் தோன்றித்தனமாக நடப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதேவேளை ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேலினுடைய பிரதிநிதி கூறுகின்ற பொழுது தமது சுய பாதுகாப்பிற்காக எத்தகைய தாக்குதல்களை நடத்துவது, எந்தெந்த ஆயுதங்களை பாவிப்பது என்பதையெல்லாம் தாமே முடிவு செய்வோம் என்று தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேலினுடைய பிரதிநிதி டெனி டெனோனுடைய இந்த கருத்து இஸ்ரேல் பின்வாங்க போவதில்லை என்பதையே எடுத்துரைக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் லெபனானில் நடத்திய எலக்ட்ரானிக் தாக்குதல்கள் சரியானதா, நீதியானதா, சர்வதேச சட்டங்களுக்கு அமைவானதா என்ற கேள்விக்கு அவர் ஆழமாக பதில் சொல்ல மறுத்துவிட்டார். அவரை பொறுத்த வரையில் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்களினால் ஓடிப்போன 60,000 இஸ்ரேலியர்களும் தங்களுடைய வாழிடங்களுக்கு திரும்ப வேண்டும் என்பது இஸ்ரேலினுடைய கொள்கையாகும் என்று குறிப்பிட்டார். ஹிஸ்புல்லா அமைப்பானது உடனடியாக இஸ்ரேலினுடைய எல்லை பகுதியில் இருந்து விலகி சென்றுவிட வேண்டும் என்றும், லிட்ரானி நதிக்கு அப்பால் அவர்கள் செல்ல வேண்டும் என்றும், அவ்வாறு இல்லையாயின் அவர்களுடைய இந்த இருத்தலை தாம் சகிக்க மாட்டோம் என்றும், தேவையான நடவடிக்கைகளை தம்முடைய சுய பாதுகாப்பிற்காக எடுப்போம் என்றும், அது எவ்வாறு அமைந்தாலும் அது பற்றி அக்கறை இல்லை என்றும் கூறியிருக்கின்றார். இவ்வாறு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் அவசர கூட்டத் தொடரில் அல்பேனியா கொண்டு வந்த பிரேரணைக்காக கருத்துரைத்த பொழுது இஸ்ரேலிய பிரதிநிதி தெரிவித்திருக்கின்றார்.
எனவே இந்த விவகாரத்தில் ஐக்கிய நாடுகள் சபையில் நடைபெறுகின்ற சந்திப்புகள், உரையாடல்கள் மூலமாக களத்தை தீர்மானிக்க முடியாது என்கின்ற விடயம் வெளிப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பேச்சை கேட்கின்ற நிலையில் இஸ்ரேல் இல்லை, அதுபோல அந்த போர்க்களமும் இல்லை. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக உலகின் அமைதியை ஏற்படுத்துவதற்கும் ஒன்றுபட்ட உலகத்தை நிர்வகிப்பதற்குமாக உலக நாடுகள் உருவாக்கிய ஐக்கிய நாடுகள் சபை பலவேறு குறைபாடுகளை அன்று கொண்டிருந்தது. அத்தகைய குறைபாடுகள் அன்றைய நிலையில் தேவையாகவும் இருந்தது. ஆனால் காலமாம் பெருவெள்ளம் மாறி செல்ல நேற்றைய சரி இன்றைய தவறாக மாறி நிற்கின்றது. அதில் ஒன்று, வல்லரசுகளுக்கு வீட்டோ அதிகாரத்தை வழங்கியது அன்று ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம். இன்று அதே வீட்டோ அதிகாரம் ஐக்கிய நாடுகள் சபைக்கு ஆபத்தாக மாறி இருக்கின்றது. வாளை ஈன்ற குலை வாழைக்கே வில்லனாக மாறுவது போல ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் ஈன்ற வீட்டோ என்கின்ற அதிகாரம் ஐக்கிய நாடுகள் சபைக்கு வில்லனாக மாறி இருக்கின்றது. இதனால் எதையும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இட்டு முட்டான ஒரு டிலிமா நிலைக்கு ஐக்கிய நாடுகள் சபை மீண்டும் வந்திருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.